எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு மிகுந்த பலனினை கொடுக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு அனைத்து தகவல்களுமே மிகுந்த பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு மேலும் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானம் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்னுடைய டைட்டிலை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுப்பீங்க. எங்க தானம் கொடுத்தா நல்லது தாங்க, அதை என்னங்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், சில பொருட்களை குறிப்பிட்ட கிழமையில் குறிப்பிட்ட கால நேரத்தில் நாம் மற்றவர்களுக்கு தானம் கொடுக்க கூடாது. அது என்னங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு வச்சதுக்கு அப்புறம் சாயங்காலம் எக்காரணம் கொண்டும் இந்த பொருட்களை தானம் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தா என்னங்க ஆகும், அவங்களோட சேர்த்துட்டு லக்ஷ்மியும் போயிடும், அவங்களோட சேர்த்துட்டு நம்ம நம்மளுடைய அனைத்து செல்வங்களும் போயிடுங்கிறது நம்பிக்கை. நான் மறுபடியும் சொல்றேன், நம்பிக்கை. இதை நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் தனிப்பட்ட விருப்பம். ஆனா அந்த காலத்துல இருந்தே இந்த ஒரு வழக்கம் இருந்துட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் ஆஹ் பல குடும்பங்கள்ல இதை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கேன். இப்போ சின்ன உதாரணம் சொல்றேனே, கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அரிசி கழனின தண்ணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழம்பு சாப்பாடுலாம் மிச்சமாச்சுன்னா அதை அலசி ஊத்துற தண்ணி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியை வந்து பெரிய பானையில கிராமங்கள்ல சேர்த்தி வைப்பாங்க. ஆடு மாட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அப்படி எடுத்துட்டு போறவங்க பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வந்து எடுக்க வந்தாங்கன்னா வீட்டில் இருக்கவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. சூரியன் மறைஞ்சிருச்சுங்க, பொழுது சாஞ்சிருச்சுங்க, எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அதை பார்த்துருக்கலாம். நீசத்தண்ணின்னு அதை சொல்லுவாங்க, கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க. அது வந்து பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் எடுக்கக்கூடாது, எடுத்தா லக்ஷ்மி போயிடுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள், சில நம்பிக்கைகள் நம்மளுடைய தேசத்திலே இன்றளவும் இருந்து வருகிறது. அதெல்லாம் லக்ஷ்மி பொருந்திய பொருட்களாக பார்க்கப்படுகிறது. அதுல லக்ஷ்மி வீற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை நாம இரவு வேளையில கொடுக்கும்போது அவள் வந்து அவங்களோட போயிடுறா அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. விளக்கு வச்சும் போது நம்ம லக்ஷ்மி அழைக்கிறோம். காலையில விளக்கு வைக்கிறோம், லக்ஷ்மி அழைக்கிறோம். மாலை விளக்கு வச்சு லக்ஷ்மி அழைக்கிறோம். ஸோ விளக்கு வச்சு வந்த லக்ஷ்மி நம்ம வீட்லயே தங்கணும்.
அவளை இந்த பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களோடையே அவள் போகக்கூடாது என்பதற்காக தான் இந்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்க கூடாது என்று சொல்லுகிறோம். குறிப்பிட்ட காலத்துல வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலை விளக்கு வச்சதுக்கு அப்புறம் மற்ற நாள்ல கொடுக்கலாமான்னா பொதுவாக இந்த பொருட்களை எல்லாத்தையுமே ஈவினிங் டைம் கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எல்லா நாள்லையும் ஈவினிங் டைம் கொடுக்க கூடாதுன்னு நம்மளால இருக்க முடியாது. ஸோ அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளாவது நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஈவினிங் டைம் கொடுக்காத மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னன்னா உப்பு புளி காரம் மூணையும் கொடுக்கக்கூடாது. அதாவது விளக்கு வச்சதுக்கு அப்புறம் உப்பு. இந்த உப்பு என்பது லக்ஷ்மி வாசம் செய்யற பொருட்கள்ல மிக முக்கியமான பொருள். ஏன்னா லக்ஷ்மியினுடைய தோற்றம் நிகழ்ந்தது, அவதாரம் நிகழ்ந்தது திருப்பாற்கடல். கடலில் இருந்து பெறப்படும் ஒவ்வொரு பொருட்களும் லக்ஷ்மியினுடைய அம்சம். உப்பாகட்டும், சங்காகட்டும், சிப்பியாகட்டும், முத்தாகட்டும், இது எல்லாமே லக்ஷ்மியினுடைய பரிபூரண அருளினை பெற்றது. கடலில் இருந்து கிடைக்கும் எந்த பொருளையும் நாம வந்து பவித்திரமா வச்சு வணங்கணும். அப்பேற்பட்ட ஒரு பொருள் தான் உப்பு. வீட்டுல உப்பு வந்து மத்தவங்களுக்கு பொதுவாகவே கடனா கொடுக்க மாட்டாங்க. அது பகல் டைம்ல கூட சரி கடன் கொடுக்க மாட்டாங்க. முக்கியமா ஈவினிங் டைம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் உப்பை மற்றவர்களுக்கு இரவல் கொடுக்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அப்படி இரவல் கொடுத்தோம்னா நம்ம லக்ஷ்மி அவங்களோடையே போயிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ நீங்களும் அந்த உப்பை இரவல் கொடுக்காதீங்க விளக்கு வச்சதுக்கு அப்புறம். ஒன்று. ரெண்டாவது புளி. லக்ஷ்மி நிறைய பொருள்கள்ல வாசம் செய்யறாங்க. சாஸ்திரப்படி நூத்தி எட்டு பொருட்களில் லக்ஷ்மி வாசம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. லக்ஷ்மி நூத்தி எட்டு பொருள்கள்ல வாசம் செய்யறாங்க. அதுல புளியும் ஒன்று. புளியில தேவி மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. அந்த புளிய மற்றவங்களுக்கு நாம தானம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கொடுக்க கூடாது. குறிப்பா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல கொடுக்க கூடாது. இந்த புளி என்பது இன்னமும் கூட பாருங்க, எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்க சொந்தக்காரங்களுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படியே கொடுத்தா கூட சாயங்காலம் எடுத்துட்டு போறதா இருந்தா வேணாம்பாங்க. ஈவினிங் எடுத்துட்டு போவாத, காலையில எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவினிங் டைம் புளிய கொடுக்க கூடாது. காரம், காரம் என்ன, வர மிளகாய், மிளகாயும் கொடுக்க கூடாது விளக்கு வச்சதுக்கு அப்புறம். நான் சொல்றது எல்லாமே விளக்கு வச்சதுக்கு அப்புறம். இதை வந்து மத்தவங்களுக்கு தானமா கொடுக்கலாம், தப்பில்ல.
இது ஆனா விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பகல்ல கொடுத்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பையில வந்து இந்த மிளகாயோ புளியோ கொட்டிட்டு அதில் வந்து கொஞ்சமா எடுத்து அவங்க பையில வச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட கொடுத்த மாதிரி கொடுத்து கொஞ்சமா எடுத்து நம்ம வச்சுக்கிற மாதிரி அது ஒரு அர்த்தப்படும். இது வந்து அந்த காலத்துல பெரியவங்க பண்ணுவாங்க, இப்ப கூட செய்யறாங்க. ஸோ உப்பு புளி காரத்தை மற்றவர்களுக்கு விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டாம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்னங்க, இரும்பு பொருட்கள். பொதுவாக அந்த இரும்பு பொருட்கள் வந்து சனியினுடைய அம்சம். சனியினுடைய உலோகம் இரும்பு. நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு உலோகங்கள் சொல்லப்படுகிறது. அந்தந்த உலோகங்களில் அந்தந்த கிரகங்களினுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்படி இரும்பு உலோகத்தில் நவகிரகங்களிலே தர்மகாரகன் என்றும் மந்தன் என்றும் நீதிமான் என்றும் புகழப்படக்கூடிய சனீஸ்வர பகவானினுடைய முழு ஆதிக்கமும் இருக்கிறது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இரும்பு பொருட்கள், அதாவது இரும்பு உலோகத்தை மாலை, அதாவது விளக்கு வச்சதுக்கு அப்புறம் ஈவினிங் டைம்ல மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இரவலாகவும் சரி தானமாகவும் சரி கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா என்ன ஆகும்னா, நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மள பிடித்த சனி, இது அத்தனையும் அவர்களை போய் சேரும். இதுவும் ஒரு விதத்துல பாவம் தானே. நம்மளை பிடிச்ச ஒரு விஷயம் அவங்கள போய் சேருதுன்னா அது நாமளுக்கு நாம் செய்யற ஒரு தவறு தானே. ஸோ எக்காரணம் கொண்டும் இதை செய்ய வேண்டாம், இந்த தவறினை செய்ய வேண்டாம். நம்ம கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு நன்மையை மட்டுமே கொடுப்போம், தரித்திரத்தை கொடுக்க வேண்டாம். அதனால இரும்ப மற்றவங்களுக்கு ஈவினிங் டைம்ல கொடுக்க கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அடுத்து மூன்றாவது என்னங்க, பால், தயிர், மோர், இந்த மாதிரி பாலில் இருந்து பெறப்படக்கூடிய பொருட்கள், நெய், இந்த மாதிரியான பொருட்கள். பாலில் இருந்து பெறும் எந்த பொருளையும் மாலை விளக்கு வைத்ததற்கு பிறகு கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தா என்னங்க ஆகும்? கொடுத்தா என்ன ஆகும்னா, அந்த பால், மோர், அதாவது பாலிலிருந்து கிடைக்கிற எல்லா பொருள்களிலும் லக்ஷ்மி நிறைந்திருக்கிறாள். உங்களுக்கு தெரியும், ஒரு பசு மாட்டுக்குள்ள எல்லாருமே அடக்கம். தேவர்கள் அடக்கம், கடவுள்கள் அடக்கம், ரிஷிகள் அடக்கம், பஞ்சபூதங்கள் அடக்கம், நவ கிரகங்கள் அடக்கம், இப்படி எல்லா தெய்வங்களும் பசுமாட்டிற்குள் அடக்கம். அந்த பசுமாட்டினுடைய அமிர்தமாக வருவது பால். அந்த பாலிலிருந்து கிடைக்கும் எல்லா பொருள்களையும் எல்லா தெய்வங்களும் தேவதைகளும் இருக்குது. குறிப்பா லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்குது. சோ அந்த லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தி அந்த பாலிலிருந்து பெறப்பட்ட பொருட்களை மாலை விளக்கு வைத்ததற்கு பிறகு மாலை விளக்கு வைத்ததற்கு பிறகு மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, இரவலாக கொடுக்கக்கூடாது, தானமாக கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த பாலை தயிரா மோ மாத்துறதுக்கு பெரமோருன்னு ஒன்று ஊற்றுவாங்க. கொஞ்சமா மோர் வாங்கிட்டு அதில் ஊற்றுவாங்க. அது பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடு பக்கத்துலலாம் வாங்குவாங்க. இன்னமும் கிராமங்கள்ல பாருங்க, ஈவினிங் டைம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீ போய் பக்கத்து வீட்டில் அந்த பெரமோரை கொஞ்சம் வாங்கிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. விளக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு பெரமோர் யாருமே கொடுக்க மாட்டாங்க, பாலே கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இன்னமுமே கிராமங்களில் இந்த விஷயம் கடைபிடிக்கப்பட்டு தான் வருகிறது. அதனால பாலில் இருந்து பெறக்கூடிய என்ன பொருளா இருந்தாலும் ஈவினிங் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கொடுக்காதீங்க. கொடுத்தால் செல்வ வளம் குறைந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. அடுத்து என்ன சார்? தானியங்கள். தானியங்கள் எல்லா தானியமும் சொல்லலாம். அரிசி, பருப்பு, இந்த மாதிரியான தானியங்கள். இந்த பருப்புன்னு சொல்லும் போது துவரம் பருப்பு, பச்சை பருப்பு, பாசி பருப்பு எல்லாமேங்க. பொதுவாக துவரம் பருப்புல லக்ஷ்மி வாசம் நிறைந்து இருக்கு. நான் அடிக்கடி சொல்றதுதான். லக்ஷ்மி வந்து நிறைய பொருள்கள்ல வாசம் செய்யறாங்க. லக்ஷ்மி வந்து நிறைய பொருள்கள்ல வாசம் செய்யறாங்க. அதுல தானியங்கள்ல மிக முக்கியமா வாசம் செய்யறாங்க. அதுல குறிப்பிட்ட தானியம் துவரம் பருப்பு. ஒரு புது நல்லகாரியம் தொடங்குகிறது அப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு புண்ணியாசனமே ஆகுதுன்னா முதல்ல வீட்டுக்குள்ள வர்றது துவரம் பருப்பு தான். துவரம் பருப்பை ஒரு படியில போட்டு அதில் கிளாஸ்ல போட்டு வச்சிருவாங்க பூஜை அறையில. ஒன்று. இல்லைன்னா இப்ப ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வராங்க, என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் துவரம் பருப்பை அள்ளி போடுவாங்க. இது ரெண்டு. ஸோ துவரம் பருப்பை ஏன் ஃபர்ஸ்ட் கையாளுறாங்க அப்படின்னா லக்ஷ்மி வாசம் செய்யற பொருள். ஏன்னா ஒரு விஷயத்த பாக்குறீங்க, ஏன் இதுல வந்து துவரம் பருப்பு யூஸ் பண்றாங்க, ஏன் இதுல வந்து பச்சை பயிறு யூஸ் பண்ணக்கூடாதா, பாசிப்பருப்பு யூஸ் பண்ணக்கூடாதா, மொச்சக்கொட்டை யூஸ் பண்ணக்கூடாதா, ஏன் துவரம் பருப்பு யூஸ் பண்றாங்க அப்படின்ட்டு நீங்க யோசிக்கணும். ஏன் துவரம் பருப்பு யூஸ் பண்றாங்கன்னா துவரம் பருப்புல லக்ஷ்மி இருக்கிறாள். லக்ஷ்மி வாசம் செய்யும் நூத்தி எட்டு பொருட்களிலே தானியங்களிலே துவரம் பருப்பும் ஒன்று. ஸோ அந்த துவரம் பருப்பை ஈவினிங் டைம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கொடுக்க கூடாது. ஒன்று. ரெண்டாவது அரிசி. அரிசி தானியம். அரிசியில அன்னலட்சுமி நிறைந்திருக்கிறாள். பொதுவா அரிசி இருக்கும் இடமே சுத்தமா இருக்கணும். அன்னத்தை அவமதிக்கவே கூடாது. அது மகா பாவம். நான் என்ன சொல்லுவேன், இந்த அரிசியை போட்டு கழுறு கழுவுறீங்க இல்லையா, கழனி எடுக்கிறீங்க இல்லையா, அப்படி கழுவும் போது தெரியாம கூட சில பருக்கைகள் கூட சிந்த வேண்டாம்னு சொல்லுவேன். அன்னலட்சுமியை ரொம்ப கோவ கோவப்படுத்தக்கூடிய விஷயமா அது அமையும். அன்னலட்சுமியை கோவப்படுத்தணும்னா நமக்கு அன்னம் கிடைக்காது. எங்க சார் என்கிட்டலாம் பணம் காசு இருக்கு சார், இந்த நாளா உக்காந்து சாப்பிட்டாலும் நாலு தலைமுறை ஏழு தலைமுறைக்கு சாப்பிடுவோம் சார். சாப்பிடுங்க, இந்த ஜென்மத்துல சாப்பிடுவீங்க, அடுத்த ஜென்மத்துல ஜென்மங்கள் பலவிதம் இல்லையா? உடலுக்கு அழிவு உண்டு, உன் ஆத்மாவுக்கு அழிவில்லையே. அடுத்த ஜென்மத்துல கஷ்டப்பட்டாகணுமே. சோ அன்னத்தை அவமதிக்காதீர்கள். ஏன்னா சொன்னா அரிசி வைக்கிற இடமே சுத்தமான இடமா இருக்கணும். நான் பல இடங்கள்ல பாக்குறேன், அரிசி ஏதோ ஒரு நாலஞ்சு மூட்டை வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த மூட்டை இருக்கிற இடத்த பார்த்தா எலி சாப்பிட்டுட்டு அது கரையா அரிச்சிட்டு ரொம்ப வத வதன்னு ஒரு அசுத்தமான இடத்துல அரிசியை வைக்கிறாங்க. ரொம்ப தவறு. அரிசியை சுத்தமான இடத்துலையும் வைக்கணும், அதை அதை மரியாதையா நடத்தணும். அதே மாதிரி விளக்கு வச்சதுக்கு அப்புறம் அரிசியை மற்றவர்களுக்கு தானமாகவோ இரவலாகவோ கண்டிப்பாலும் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இது நாலாவது. அடுத்தது தங்கம். என்ன சார் தங்கம்னு சொல்லிட்டீங்க, தங்கம் வைக்கிற விலைக்கு நாங்க மத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கடனா கொடுப்பீங்க. இன்னைக்கு அந்த அந்த கலாச்சாரம் போயிடுச்சு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா தங்கம் வாங்குறாங்க, எல்லாம் நகை விலை உயர்ந்தாலும் நகைக்கடையில கூட்டம் குறைய மாட்டேங்குது. எங்க இருந்து தான் பணம் வருதோ தெரியல. அந்த தங்க நகை அவங்க என்ன பண்றாங்க, நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்குவோம். பக் உங்க ஃப்ரெண்டோ உங்களோட சொந்தக்காரங்களோ வந்து கொடுங்கம்மா போட்டுட்டு போயிட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் கொடுப்பீங்க, அவங்களும் போட்டுட்டு போவாங்க, கொடுப்பாங்க. Right, okay. இப்படி கொடுக்கிற அந்த தங்க உலோகம் எப்ப கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எப்ப எப்ப கொடுக்கணும்னா நீங்க பகல்ல கொடுங்க. அதுவும் சில பேர் பகல்ல கொடுக்கறது கூட செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கொடுக்க மாட்டாங்க, இரவல் மற்ற நாள்ல வந்து வாங்கிக்குவாங்கம்பாங்க. அப்படியே கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஈவினிங் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுக்கவே கூடாது இந்த தங்கத்தை. ஏன்னா இன்னொன்னு, தங்க உலோகத்துக்கு தோஷம் இருக்குங்க. தோஷம் இல்லாத ஒரே உலோகம் வெள்ளி மட்டும்தான். அதனாலதான் கோயில்ல வெள்ளிய வந்து எல்லாரும் எல்லாரோட தலையிலையும் வச்சு வச்சு அந்த கலசம் சொல்றாங்களே அதை வச்சு வச்சு இது பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு தோஷம் இல்லை, வெள்ளிக்கு மட்டும்தான் தோஷம் இல்லை, தங்கத்துக்கு தோஷம் இருக்கு. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டே நீங்க கொடுக்குறீங்க, அவங்க நகையை போட்டுட்டு போயிட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறாங்கன்னா ஒரு முறை தண்ணியில அலசிட்டு துடைச்சிட்டு வைக்கிறது நல்லது. அல்லது பாலில் போட்டு கழுவிட்டு தண்ணியில போட்டு அலசிட்டு திருப்பி வைக்கிறது நல்லது. ஏன்னா தங்கத்திற்கு தோஷம் உண்டு. தங்கத்திற்கு ஆஹ் இந்த தோஷத்தினால நம்ம கிட்ட இருந்து போயிடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க கிட்ட இப்போ இன்னொரு கழுத்துக்கு அது போ போகுதுன்னா அவங்க போடுறச்ச அவங்க கிட்ட இருக்கிற எனர்ஜிஸ் எல்லாம் அது இழுத்துக்கும். அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். அது நம்மளை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிறதுனால பொதுவாக தங்க உலோகத்தை இரவல் தரீங்கன்னா ஈவினிங் டைம் கொடுக்க வேண்டாம். அப்படியே கொடுத்தாலும், அதாவது பகல்ல கொடுத்தாலும் கூட அவர்கள் போட்டுட்டு போயிட்டு திரும்பி உங்ககிட்ட கொண்டு வந்து அவர்கள் அதை கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அதை வந்து வாஷ் பண்ணி அதே மாதிரி துணியில துடைச்சி பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. ஸோ தங்கத்தையும் ஈவினிங் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வீடியோவில் என்னென்ன பொருட்களை கொடுக்க கூடாதுங்கிறத பத்தி நாம விளக்கமா பார்த்தோம். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.